முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மூலமந்திரம் படிச்சுட்டு வந்து முருகப்பெருமான் கண் திறந்து அதுக்கு ஒரு ரெண்டு வீடியோ போட்டு பேசுறதுக்குள்ள இங்கே திருப்புகழ் புத்தகம் அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுட்டே இருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த திருப்புகழ் புத்தகம் ஒரு புத்தகம் அல்ல, இது வந்து முருகப்பெருமான் தான். ஸோ இந்த புத்தகம் வந்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் இப்போ ஒரு நம்பர் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதில் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பற்றியது தான். நீங்கள் ஒரு வீடியோ பார்க்கும்போதே இது புத்தகமா இல்லை முருகப்பெருமானா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் முருகப்பெருமானை உங்கள் இல்லத்துக்கே அழைத்து வரும் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு விதமாக திருப்புகழ் புத்தகம் வந்து அது அதிசயங்களை பண்ணிகிட்டே இருக்குது. அதை நான் ரொம்ப டீட்டெயிலாக, ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாய்ஸை போகிறோம், நீங்களே கேளுங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சாரி, ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த புத்தகம் முருகப்பெருமான் தான், இது புத்தகம் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் தடவை சொல்லியிருப்பேன். ஆனால் இது முருகப்பெருமானே சொன்னால் எப்படி இருக்கும்? அது வந்து இந்த வீடியோ லென்த் பத்தலை. ஸோ அடுத்த வீடியோ, அடுத்த திருப்புகழ் புத்தக வீடியோவில் வந்து அந்த அந்த வாய்ஸ் நோட் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். அது இப்போவே சொல்லிக்கிறேன், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது சகோதரிகளோட வாய்ஸ் வந்து ஒன்று ஒன்றா போடுறேன், கேளுங்க. ஓகே, இது வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு அதிசயம் இது. இங்கே பாருங்களேன், இந்த புக்கில் ஏதாவது வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலி சாதாரண லைட்டிங் எடுத்து தான் அந்த புக்கில் இருக்கிற நிலா பாருங்க, நிஜமான நிலா வெளிச்சம். இது மாதிரி எங்கேயும் நான் பார்த்ததே இல்லை. இங்கே நீங்கள் வந்து அது ஒரு லைட்டிங் இருக்குது அப்படின்னா கூட மீதி எல்லாமே வந்து அப்படி க்ளோ ஆகணும். அந்த நிலா மட்டும் எப்படி ஒரு ஒரு உண்மையான நிலாவை நீங்கள் வானத்தில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து ஒரு சகோதரி கிடச்சிருக்கு. இது இது உண்மையாக என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம விபூதி நிறைய பார்த்துருக்கோம், விபூதி சம்பவம். இப்போ ஒரு ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க திருப்புகழ் புத்தகத்தில் வந்து இது மாதிரி குங்குமம் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒன்று வந்து யூஎஸ்ல, இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில். இங்கே பாருங்க ரெண்டு புக்கில். ஸோ விபூதியிலேருந்து இப்போ முருகப்பெருமான் வந்து குங்குமத்துக்கு மாறி இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அவங்க சொன்னாங்க இங்கிலீஷ் புத்தகத்தில் வந்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கலந்தா எப்படி ஒரு வாசம் வரும், அந்த மாதிரி வாசம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க.
அக்கா இன்னொரு சந்தேகம். இந்த கனவுலயே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே நான் வந்து புக்கு புக்கு பார்த்து தான் நான் வந்து உங்களை ப- கேட்டேன். அவங்க உங்களை காட்டினாங்க, உங்ககிட்டயே ஆர்டர் போட்டுருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அது ஓகே. அடுத்தது இன்னொன்னு உங்ககிட்ட நான் கேட்கறேன். நான் கன்சீவா இருக்கேன், எனக்கு சிசேரியன் இருக்க குழந்தை பிறக்கும், எப்படியும் எனக்கு வலிக்கும், வலிக்காம இருக்கு எனக்கு திருப்புகழ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் கேட்கறேன். நீங்க அதுக்கு எனக்கு அகரமுமாகின்னு சொல்றீங்க, திருப்பு அகரமுமாகி திருப்புகழ் நீங்க வந்து பாராம சொல்றீங்க. அப்ப நான் நினைக்கிறேன் இந்த அக்காக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அதான் பாராம சொல்றாங்க, நமக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்து என்னன்னா, அந்த பக்கத்துல உள்ள அக்கா உங்க அண்ணனோட போன் காணாம போச்சு, அது கிடைச்சிட்டான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இன்னும் கிடைக்கல, யாரோ எடுத்து வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன் நான். அப்ப அதுக்கு என்ன திருப்புகழ்னு சொல்லி உங்களை நான் கேட்கணும்னு பாக்குறேன். நீங்க அந்த இடத்துல இல்ல, அதுக்குள்ள நீங்க நான் போயிட்டீங்க. அஹ் இதுக்கு என்னக்கா அர்த்தம்? எனக்கு வந்து இது தெரியல.
ஓகே, இது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வாய்ஸ் வந்து I think நான் அதை காப்பி பண்ண மிஸ் பண்ணிட்டேன். சகோதரிக்கு வந்து ஒரு கனவு வரும். இவங்க ஒரு மளிகை கடைக்கு போவாங்க. அந்த இடத்துல வந்து அங்கே கடையில் போயிட்டு இவங்க திருப்புகழ் புக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அங்கே வந்து அந்த கடையில் பக்கத்தில் வந்து அந்த முருகர் உட்காந்துருப்பாரு. அப்போ அவர் சொல்லுவார், அ அனிதா கிட்ட வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதுக்கப்புறமா தான் இந்த மாரி ஒரு இது வரும். ஸோ அ சகோதரிக்கும் டெலிவரி பெயினுக்கும் சம்மந்தம் இல்ல. ஆனா வந்து இது முருகர் எடுத்து குடுத்த மாரி இருக்கு. அதனால எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு சொல்லியிருப்பாங்க. ஸோ அகரமும் ஆகி அப்படிங்கிற திருப்புகழுக்கும் டெலிவரி பெயினுக்கும் அ ஏதாவது அ சம்மந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா தெரியல ஆக்சுவலி எனக்கு இப்போதைக்கு. அ ஆனா இது முருகர் எடுத்து குடுத்தது அப்படிங்கிறது மட்டும் உறுதி. ஸோ சில சமயம் பார்த்தீங்கன்னா, அது நம்ம அலசி ஆராயாம அவர் வந்து எடுத்து குடுத்துருக்காருங்கிற அந்த ஒரு விஷயத்து மேல மட்டும் நம்பிக்கை வச்சு நம்ம பண்ணா கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து இன்னொரு இப்போ அடுத்த ஒரு வாய்ஸ் போடுற பாருங்க. அதுக்கு இன்னொரு அ சாட்சி இருக்கு. என்ன அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க வாய்ஸ கேளுங்களேன். இத வந்து செகமாய ஊற்ற திருப்புகழ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, டெலிவரிக்கும், அம் பிரெக்னன்ட் ஆகுறதுக்கும், அந்த மாரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு குழந்தை நல்லபடியா பொறக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா, இவங்க அது எதுக்காக படிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுல அல்டிமேட்டா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அ முருகப்பெருமான் நமக்கு ஒரு திருப்புகழ் எடுத்து குடுத்தாரு அப்படின்னா, இது சம்மந்தமே இல்ல சம்மந்தமே இல்லாம இருக்கே அப்படிங்கிற மாரி குழம்பாம, அது அவர் எடுத்து குடுத்தது நமக்கு தான் அப்படின்னு நம்பி படிக்கிறவங்களுக்கு உடனே மிராக்கிள் பண்றாரு. அதுதான் அந்த எகைன் நம்ம வந்து எப்படின்னா, என்ன பாடல் அப்படிங்கிறத விட, எவ்வளவு நம்பிக்கை அப்படிங்கிறது தான் இங்க பாயிண்ட்டா இருக்கு. இத கேளுங்க நீங்க.
வணக்கம் அனிதா. இது ஆக்சுவலாக வந்து திருப்புகழ் புக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மிராக்கிள்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுடைய எல்லா வீடியோஸ்லையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன சின்னதுன்னு சொல்ல முடியாது, எனக்கு அந்த டைம்ல அது பெரிய விஷயம் தான் நடந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது என்னாச்சு, எனக்கு வந்து ஒருத்தவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கணும். நான் வந்து ரொம்ப ரொம்ப நீடாக இருந்தேன். மணி வந்து எனக்கு ரொம்ப அந்த நேரத்தில் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஹாஸ்பிட்டல் செலவுக்காக. ஹாஸ்பிட்டல் விஷயங்கள்ல நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் உங்களுடைய ப்ராப்ளம்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஒரு கேன்சர் விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் தான் இருக்குது. அதையும் கண்டிப்பாக முருகர் சரி பண்ணுவார். நம்ம திருப்புகழ் புக் சரி பண்ணோம். அதுக்கப்புறம் நான் அந்த மிராக்கல் ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த மிராக்கல் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாக இருக்குது, நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒருத்தவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அவங்க கொடுக்குற மாதிரியே தெரியல. அப்போ என் பையனுக்கு வந்து கொஞ்சம் கோவம் அதிகமாகுது. அவங்க வந்து தரல தரல அப்படின்னு சொன்னா நான் வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படி அப்படிங்கிறான். எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இது ஏன்னா எந்த சிக்கலும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு வந்து இது பணம் வரணுமே அப்படின்னு நினைச்சிட்டு நான் velmaaral கொஞ்சம் டெய்லி ரெகுலராக என் ஹஸ்பண்ட் படிப்பாரு. நான் என்னைக்கெல்லாம் முடியுதோ அன்னைக்கெல்லாம் படிப்பேன். அப்போ வந்து அன்னைக்கு என்ன நினைச்சு திருப்புகழ் படிச்சு நம்ம இதில் ஆன்சர் கேட்கலாம், எல்லாமே அனிதா சிஸ்டர் சொல்றாங்களா அனிதா சிஸ்டர், நம்மளும் வந்து திருப்புகழ்ல ஆன்சர் கேட்கலாம் இந்த பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு திருப்புகழ்ல நான் அப்படியே கை வச்சு பார்த்துட்டே வந்து எடுக்கும்போது பார்த்தா செக்கமாய ஊற்று தான் வந்துச்சு. எனக்கு இது எப்படி என்னுடைய ப்ராப்ளத்துக்கு ரிலேட் பண்ணிக்கிறதுன்னு தெரியல. ஒரு டூ மினிட்ஸ் அதை படிச்சுட்டு திருப்பி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்ப நான் முருகர்ட்ட சொன்னேன், முருகா நீ வந்து இது வந்து பிரசவத்துக்கு கருத்தரிக்கிறதுக்கு அந்த மாதிரி நல்ல டெலிவரி ஆகிறதுக்கு இந்த மாதிரி இது படிப்பாங்க. இப்போ என்னுடைய ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் நல்லபடியா டெலிவரி ஆகி எனக்கு வந்துடணும். நான் அதுக்காக இந்த செகமாய ஊற்று படிக்கிறேன். இது குழந்தைக்காக இல்லாம எனக்கு இப்போ எனக்கு அந்த பணம் டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி படிச்சேன். அன்னைக்கு காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை படிச்சேன். திருப்பி நெக்ஸ்ட் டே காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை படிச்சேன். மூணாவது நாள் எனக்கு அந்த பணம் கொடுக்குறவங்க வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் வந்து டூ டேஸ்க்குள்ள ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்றேன் மேடம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டாங்க அவங்க. எனக்கு வந்து இது எப்படி சொல்றதே தெரியல. எனக்கு அந்த செகமாய ஊற்றோட கனெக்ட் பண்ணது கூட எனக்கு அறிவு கிடையாது. அதுவுமே எனக்கு murugan காமிச்சு கொடுத்த வழிதான். அது அவ்வளோ இது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அந்த பணம் வந்தது. எனக்கு வந்து இந்த புக்ல வந்து எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடைக்குதுன்னு எல்லாரும் சொல்லும்போது எனக்கு நான் நம்பினேன், ஃபுல்லாவே நம்பினேன். எனக்கு என்னைக்கு அது மாதிரி ஒரு மிராக்களை காட்டுவார் முருகர்னு நினைச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு காட்டிட்டாரு. ஸோ இனிமேல் எந்த ஒரு சிக்கல் எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த புக்கை தான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஆறு புக்கு வாங்கி ஒவ்வொருத்தவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். ஃபியூச்சர்ல இன்னும் கொஞ்சம் புக்ஸ் வாங்கி கொஞ்சம் எல்லாருக்குமே கொடுத்து இந்த திருப்புகழ் புக், அதுவும் எஸ்பெஷலி இந்த புக்கில் இருக்கிற பவர் எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். Thank you sister, thank you so much. நீங்க பண்ணியிருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ரொம்ப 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 நன்றி. ஆர்எஸ்எம் ஃபேமிலிக்கு நன்றி. எல்லாருக்குமே உங்க டீம் இதுல இதுல இதுக்காக உழைப்பு போடுற அத்தனை பேருக்குமே வந்து பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். முருகாசரணம்.
நிஜமா சொல்றேன். இதுதான் ஒரு பக்தியின் அடையாளம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல வந்து அத எடுத்து குடுத்தான்னா, "என்ன முருகா எனக்கு சம்மந்தம் இல்லாம இத எடுத்து குடுத்துருக்க" அப்படின்னு சொல்லிட்டு, அத வச்சுட்டு நான் இன்னொன்னு தேடி போயிருப்பேன். உண்மையாவே. அ உண்மையா சகோதரியோட அந்த ஒரு அந்த பக்தியும், நம்பிக்கையும் வந்து நான் ரொம்ப ரொம்ப மனசார பாராட்டுறேன். ம் இது இது இந்த பக் இந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்துட்டா போதுங்க. அந்த ஒ அந்த நம்பிக்கை வந்து எப்பேர்ப்பட்ட மேஜிக்கையும் வந்து உண்டு பண்ணும். அ நம்ம வாழ்க்கைய வந்து தலைகீழா மாத்தும் அந்த ஒரு கண்மூடித்தனமான ஒரு murugan மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கை. அ உண்மையா இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனோட ஒரு சம்பவம் இது. அடுத்தது பாருங்க.
சிஸ்டர் அப்புறம் நம்மளோட திருப்புகழ் புக்கு மூலம் இன்னும் ஒரு மிராக்கள் நடந்திருக்கு சிஸ்டர். என்னன்னா ஒரு கேரளால இருந்து ஒரு அக்கா இங்க இருக்காங்க சிஸ்டர். அவங்கள இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க எங்க கடை பக்கம் சிஸ்டர். அவங்களுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு முடியல. அவங்களுக்கு முதுகு வலி, கால் வலி ரொம்ப இப்படி பிரச்சனை இருந்திருக்கு ரொம்ப நாளாவே. அவங்க கேரளா இது, அதனால இங்க நாட்டு வைத்தியர்னு இருப்பாங்க இல்ல, அவங்க கிட்ட போய் தைலம் தேய்க்கிறது, காலு கையெல்லாம் நீவி விட்டுக்கிறது, இது மாதிரி டெய்லி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. முந்தா நாள் அன்னைக்கு எங்க கடையில வந்து உட்கார்ந்தாங்க. அது கால் ரொம்ப வலிக்குது, வைத்தியரை தேடி போனேன், வைத்தியர் இன்னைக்கு லீவா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வலியா இருக்கு சேச்சி அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க சிஸ்டர். அப்ப நான் உடனே சொன்னேன், அதுவும் வலிக்கு மாத்திரையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப வலியா இருக்கு, நீ நாளைக்கு தான் அவரை போய் பார்க்க முடியும் அப்படின்னு வலிக்கு மாத்திரையும் வாங்கி வச்சுட்டு இங்க வந்து இருக்காங்க. அது நான் சேச்சி என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒண்ணு நம்மளோட திருப்புகழ் புக்ல இப்படி நோய் தீர்க்கிற பதிகம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒண்ணு வாங்கி படிங்க சேச்சி அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு tamil கொஞ்சம் தெரியாதே, நான் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அந்த இருமல் ரோக பதிகம் இருக்குல்ல சிஸ்டர், அதை வந்து அவங்க வந்து நான் தமிழ்ல சொல்லி கொடுக்க அவங்க அதை வந்து மலையாளத்துல எழுதிட்டாங்க சிஸ்டர். அப்புறம் அன்னைக்கு நைட்டு போய் நிறைய வாட்டி படிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த மாத்திரையும் அவங்க விழுங்கலையா சிஸ்டர், வலிக்குன்னு டேப்லெட் வாங்கி இருக்கிறதையும் போட்டுக்கலையா, அப்படியே தூங்கிட்டாங்களா. மறுநாள் எழும்புறப்போ ரொம்ப வலி குறைஞ்சு, அது எவ்வளவு நாளா அவஸ்தைப்பட்டு இருந்த வலி சிஸ்டர், அதை வந்து அவ முருகபெருமான் குணப்படுத்திட்டாரு. ஏன்னா அவங்க மொழி தெரியாதவங்க இல்ல சிஸ்டர், அது அவங்களுக்கு இந்த tamil பேசவும் அவங்களுக்கு வராது. அப்படி உள்ள ஒருத்தங்க வந்து அந்த கே மலையாளத்துல எழுதி இந்த பதிகத்தை படிச்சிருக்காங்க இல்ல, உடனே குணப்படுத்தி விட்டுருக்காரு சிஸ்டர். நம்மளோட அப்பனோட மகிமை பாத்தீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? வீடியோ வேற போடல சிஸ்டர், ரொம்ப நாளாயிருச்சு. நம்மளோட அப்பா ஒரு அதிசயம் பண்ணியிருக்காரு சிஸ்டர். என்கிட்ட ஒரு அக்கா வந்து ஒரு திருப்புகழ் புக்கு வாங்கினாங்க சிஸ்டர். அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அவங்க கழுத்துல வந்து தைராய்டு கட்டி மாதிரி வந்து பெரிய ஏதாவது ஒரு கட்டி இருந்துச்சு சிஸ்டர் கழுத்துல. அப்போ அது பார்க்கவே ரொம்ப பெருசா இருந்துச்சு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க, இது போய் பார்த்தப்புறம் இல்ல இது நார்மலா சரியாகாது, இது கரைய வாய்ப்பு இல்லை, இல்ல ஆப்ரேஷன் பண்ணாதான் முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சிஸ்டர். அப்போ இவங்க எங்கிட்ட புக் வாங்கினாங்கல்ல, அன்னையிலேருந்து நியூ இயர் நியூ இயர்லேருந்து அந்த மந்திரத்தை மூல மந்திரத்தை நம்ம கூட சேர்ந்து அவங்களும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அன்னையிலேருந்து இந்த இருமல் ரோகம் அந்த பதிகம் நம்மளோட புக்ல இருந்து அந்த பதிகத்தை டெய்லியுமே படிச்சுட்டு வந்திருக்காங்க சிஸ்டர். இப்போ அந்த கட்டி ரொம்ப பெருசா இருந்தது சிஸ்டர். அது வந்து ரொம்ப சின்னதா அப்படியே குறைஞ்சிட்டே வருது சிஸ்டர். அது என்ன எல்லாரும் பாக்குறவங்க இது எப்படி இப்படி தானே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா இதுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சிஸ்டர். நான் இது எனக்கு இது எப்படி அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க சிஸ்டர். நம்மளோட திருப்புகழ் புக்கை வச்சு முருகரோட இதை ஒரு கவிதையா எழுதியிருந்தாங்க சிஸ்டர். அதையும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன் சிஸ்டர். தான் பாருங்க சிஸ்டர்.
அதாவது ஒ- ஒரு திருப்புகழ் வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாத்திருக்குன்னா இந்த கவிதையிலேயே வந்து அப்படியே வடிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு புத்தகம் அப்படிங்கிறது. அம், ஒரு எப்படி வந்து ஒரு ஒருத்தவங்க லைஃப்பை தலைகீழா புரட்டி போடுது பாருங்களேன். திருப்பரங்குன்றம் வழியாக செந்தூர் murugan அருளோடு palanimalai படியேறி சுவாமிமலைநாதன் புகழ்பாடி திருத்தணியில் உன் எழில் கண்டு பழமுதிர்ச்சோலையில் உன் பாதம் பணிந்து இந்த திருப்புகழ் வழியா வழியாக உன்னை சரணடைந்தேன் முருகா. என்ன சொல்றதுனே தெரியல. இது அறுபடை வீடு முருகரையும் கடைசியில வந்து திருப்புகழ் வழியா உன்னை வந்து நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி உண- ஒரு உணர்வுபூர்வமா எழுதியிருக்காங்க. இது ஸ்டேட்டஸ்ல பார்த்தா நம்ம சகோதரிக்கு தெரிஞ்சிருக்கு. உம் அப்படி வந்து அவங்க லைஃப்ல வந்து ஒரு ஒரு மிராக்கிள் பண்ணியிருக்காரு முருகர்.
ஆ ஓகே சிஸ்டர், நான் லாஸ்ட் தேர்ஸ்டே புக் உங்கள்கிட்ட ஆர்டர் போட்டேன். ஃப்ரைடே வந்துச்சு. அது புக் வந்தோடனே நான் சரி ஏதாவது சொல்கிறாங்க கண்ணை மூடி இருப்போம் அப்படின்ட்டு நான் வேண்டிட்டு சும்மா ஒரு இது ஓப்பன் பண்ணேன். அப்போ வந்து எல்லாம் முருகர் செயல் என்று சரணாகதி அடையன்னு சொல்லிட்டு என்னால் பிறக்கும் திருப்புகழ் வந்துச்சு எனக்கு. ஓகேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு சரி ஈவினிங் ஒரு நைவேத்தியம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் நைவேத்தியம் பண்ணிட்டு பாப்பா படிக்க சொன்னேன். அவள் வந்து தீரா பிடி தீர டக்குன்னு ஓப்பன் ஓப்பன் பண்ண சொன்னா அவள் வந்து அந்த திருப்புகழ் ஓப்பன். இவளுக்கு கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ் பாப்பாவுக்கு ஒரு டூ இயர்ஸாகவே இருந்துகிட்டு இருக்கு. அவள் கரெக்டாக அந்த திருப்புகழ் எனக்கு வந்துச்சு. அது ரொம்ப எனக்கு நம்ப முடியாத ஒரு இதாக இருந்துச்சு. ஒரு அழுகே வந்துருச்சு. அப்புறம் வந்து சண்முக kavasam அனிதா சிஸ்டர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சீர்காழி கோவிந்தராஜ் சார் பாடினதை கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க அன்றைக்கி தான் நான் அப்ளை பண்ணேன். ஆக்சுவலாக சண்முக kavasam நான் படிச்சது இல்லை, கேட்டதும் இல்லை. அன்றைக்கி புக்கு வந்து மறுநாள் நைட்டு சண்முக kavasam கேட்டுட்டு நான் படுத்தேன். படுத்தோடனே எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்ட், நான் ஆக்சுவலாக செகண்ட் பேபிக்கு ஒரு டூ த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். முருகர்கிட்ட லாஸ்ட் இயர் நாற்பத்தி நாலு தான் இருந்தேன். அந்த சண்முக kavasam கேட்ட அன்னைக்கு நைட் வந்து எனக்கு கன்சீவாக இருக்கிற மாதிரியும் பேபி பம்ப் வந்து வயிற்றுல தெரிகிற மாதிரி என் ஹஸ்பண்ட் தொட்டு பார்க்குற மாதிரி எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு. வந்தோடனே எனக்கு சரி ஓகே காலைல குளிச்சுட்டு திருப்புகழை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல குளிச்சுட்டு ஓப்பன் பண்ணுறேன். அவனே தெரியல திருப்புகழ் வந்துச்சு. ஆ ஓகே அதை படிச்சு சரி அதில் குழந்தைன்ற இது இருக்குது அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு வந்தால் அன்னைக்கு கரெக்டாக எங்கள் வீட்டில் குரு காரன் மாதிரி வந்துட்டு நல்ல காலம் பிறக்க போகுது, எல்லாம் நல்லா இருக்கும், மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து வீட்டு வாசல்ல இருந்து சொன்னாங்க. சரின்ட்டு அதை நான் ஓகேன்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றாவே ஒரு மிராக்கலாகவே தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு டேட் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்துடும் பீரியட்ஸு. இப்போ எனக்கு டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு இது வரைக்குமே வரல. நேற்று ஆக்சுவலாக ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்தேன். சரி நான் பொங்கலுக்கு ஆக்சுவலாக முருகர்கிட்ட வேண்டியிருந்தேன், தள்ளி போடணும், பொங்கலுக்கு மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். நேற்று அந்த மாதிரி எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்ததா, இது வந்து பீரியட்ஸா இல்லை ப்ரெக்னன்சிக்கு தள்ளியதா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழ் ஓப்பன் பண்ணுறேன். செகமாகி நகல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப அழுதுட்டு நான் அந்த திருப்புகழ் படிச்சேன் நேற்று.
இன்னைக்கு அதேமாதிரி இன்னைக்கு டுவெண்ட்டி நைன், இது வரைக்குமே எனக்கு பீரியட்ஸ் வரல. எல்லாம் முருகர் செயல்ன்ற மாதிரி முருகர் கையில் விட்டுட்டேன் சிஸ்டர். அதான் அனிதா சிஸ்டர் கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம். திருப்புகழ் புக் வந்ததுலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக நல்லதாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சிஸ்டர் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கன்வே பண்ணிடுங்க சிஸ்டர் உங்கள்கிட்ட எப்படியா.
இது கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதாவது ஒரு புத்தகம் வந்ததுலேருந்து நல்லது நடக்குது அப்படிங்கிறது. அம் ஆக்சுவலி என்னன்னா, நம்ம நெறைய பேர் ரியலைஸ் பண்ணியிருப்போமா அப்படின்னு தெரியல. நம்மள நமக்கே தெரியாம முருகப்பெருமான் நமக்கு நெறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. இந்த புத்தகம் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா, நெறைய வீட்ல சின்ன சின்னதா மாற்றங்கள் நடக்கிறத நீங்க உணர முடியும். நல்லா நீங்க நோட் பண்ணி பார்க்கணும். நெறைய இடத்துல வந்து நம்மள ஆபத்துலேருந்து காப்பாத்தும். அதெல்லாம் நமக்கு உண்மையா கண்ணுக்கே எதுவுமே தெரியாது. அ மண்டைக்கும் சில சமயம் அந்த புத்திக்கும் உரைக்காது ஆக்சுவலி. ம் ஏன் அப்படின்னா, இது ஒரு சாதாரண புத்தகம் கிடையாது. இது சாட்சாத் முருகப்பெருமானே தான். அ இது நான் எவ்வளோ தடவ சொல்ல சொன்னாலும், ஒரு கோடி தடவ சொல்ல சொன்னாலும் நான் சொல்லிட்டே இருப்பேன். அடுத்தது கேளுங்க.
அக்கா, நான் இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருந்தப்ப புக், அதாவது இந்த சிவா சிவாயம் அந்த கூகுள் பேஜ்லேருந்து எடுத்து ஒரு அஞ்சாறு திருப்புகழ் படிப்பேன். அப்புறம் நம்ம அந்த பிடிஎஃப் நீங்கள் அனுப்புனீங்கல்ல, அதுலேருந்து ஒரு நாலு பதிகம் எனக்கு அந்த பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் வந்த பதிகத்தை வந்து நான் படிப்பேன் இதில். அது எப்படியோ மாறி இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு இது ஸ்க்ரோல் பண்ணி பார்த்ததுல மாறி இப்போ சாயங்காலம் நான் வந்து மொபைலில் வந்து அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப எனக்கு எண் முந்நூற்றி மூணுன்னு சொல்லி போட்டுட்டு நாற்பத்தி எட்டாவது திருப்புகழ் அதிரும் கழல் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது அப்படியே பேஜ் அப்படி ஓப்பன் ஆன மாதிரியே இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கலான்னு படிக்கிறேன். அது வரைக்கும் அந்த ஃபோனில் தான் நான் வந்து திருப்புகழ் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் படிக்கலான்னு படிக்கிறேன்க்கா, புக்கு மூச்சு விடுது ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்கல்ல, எனக்கு அது இப்போ ஃபோனில் ஃபீல் ஆகுதுக்கா. அது வரைக்கும் நான் அந்த புக் மொபைலில் தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் மற்ற திருப்புகழ். கரெக்டாக இந்த திருப்புகழ் படிக்கிறப்போ ஃபோன் வந்து ப்ரீத் பண்ணுற மாதிரி மேலே கீழே அந்த லெட்டர்ஸ் போயிட்டு போயிட்டு வருதுக்கா. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த ப்ரீத் கண்டினியூ ஆகிட்டே இருக்கவும் சரி திருப்ப திருப்ப படிக்க சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு ஒரு அஞ்சாறு தடவை நான் படிச்சுட்டே இருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர்பதியும் அண்டர்பதி இல்லை, தண்டையணி வெண்டயம். அதுக்கு முன்னாடி வந்து தண்டையணி வெண்டயம் தான் இருக்குது அதுக்கு அடுத்தது. சரி அப்பா தண்டையணி வெண்டயம் படிப்போம், அப்பயும் இந்த மாதிரி ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அப்போ வரல. மறுபடியும் பேஜை வந்து மேலே ஏற்றி அதிரும் கலர்னு படிக்கிறேன். மறுபடியும் ஃபோன் ப்ரீத் பண்ணுற மாதிரி மூச்சு வாங்குற மாதிரி வருது. என்னக்கா இது? ஃபோன் ஓப்பன் பண்ணப்போ இப்படி தான்க்கா இருந்தது, எடுத்து வச்ச மாதிரி படிக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, காலையில் நான் படித்தப்ப சரணகமல ஆலயத்தில் தான் நிப்பாட்டினேன், இதில் நிப்பாட்டல. ஏதோ சொல்ல வரார், என்ன சொல்ல வராருன்றது சத்தியமாக எனக்கு தெரியல. அது ஆக்சுவலாக நான் இந்த புக் புக்கை நான் எடு இந்த பிடிஎஃப் எடுக்கிறப்ப இன்னும் ஒரு மூணு நாள் ஊருக்கு போக போகிறேன். ஆக்சுவலாக சாட்டர்டே எனக்கு ஃப்ளைட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம புக்கு போ போட்டு போட்டுட்டா புக்கு வந்துருமா, இல்லை இல்லை நம்ம தான் அதை ரிசீவ் பண்ணணும், எப்போ போடுறது என்னன்னு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேஜில் நிறைய திரு திருப்புகழ் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த புக்கு இந்த புக்கு நிஜமாவே மேஜிக்கான மேஜிக் பண்ணுதுக்கா. புக்கு ஆக்சுவலாக மேஜிக் பண்ணுதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் புக்கில் இருந்த பிடிஎஃப் எனக்கு வந்து மேஜிக் பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது மேஜிக் கிடையாது, அவரோட அருள். ஆக்சுவலாக மேஜிக் சொல்லக்கூடாது, சாரி. எனக்கு ஃபோனு பிரீத் ஆனதான் என்னால் இன்ன வரைக்கும் எந்திரிச்சு வர முடியல. நான் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக உட்காந்துட்டுலேயே உட்காந்துருக்கேன்.
இதெல்லாம் சத்தியமாக என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. இது வரைக்கும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, திருப்புகழ் புத்தகத்தில் கை வைக்கும் போது இதயம் துடிக்கிற மாதிரியே ஒரு புத்தகம் துடிக்குது அப்படின்னு. உண்மையாகவே வந்து இது இந்த ஃபோனில் வந்து மூச்சு விடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்தது. Unbelievable actually. ஆனால் முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை தராரு. அது எப்படின்னே தெரியல. இது ஏன் இந்த மாதிரி, ஏன் இதுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு இதுத்து கொடுக்குறாரு, இது ஏன் இங்கே திருப்புகழ் புத்தகம் இந்த இடத்துல துடிக்குது தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று திருப்புகழ் புத்தகம் நமக்கு அடையாளம் காட்டிக்கிட்டே இருக்குது. இது நான் தான், இது நான் தான் முருகப்பெருமான் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு. இந்த புத்தகத்துக்கு மேலே அவர் வச்சிருக்கிற அந்த ஒரு, அதுக்கு என்ன வார்த்தைனே தெரியல, அந்த ஒரு உரிமையாக இது என்னோட புத்தகம், இது நான் தான் அப்படின்னு திரும்ப திரும்ப கண்ணீர் நிற்காம பாருங்க. நம்ம அஞ்சு மாதம் பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் கூட எனக்கு எவ்வளோ நிறைய மெசேஜஸ் வந்து நான் படிக்காமல் இருக்கேன். நிறையா வந்து சிலதெல்லாம் இது ரிப்பீட்டடாக ஒரே மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கேன். Tons and tons of miracles வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஃபோன் வந்து ஒரு ஃபோன் மூச்சு விடுற மாதிரி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் வந்து வெளியே சொன்னாலே வந்து இது யாராவது நம்புவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நமக்கு தெரியும் முருகப்பெருமானால என்ன வேணால் செய்ய முடியும், நமக்காக அவர் என்ன வேணால் செய்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் கேட்க காதார கேட்க கொடுத்து வச்சிருக்கமே அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரே ஒரு திங்கிங்காக இருக்குது. ஓகே, நீங்கள் தைப்பூசத்துக்கு வந்து புக் நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இன்னும் டூ வீக்ஸ் தான் இருக்குது. ஆர்டர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஞானதானம் பண்ணுங்கள். ஸோ பல்காக வாங்குறவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். சரி, டொனேஷன் வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களால் முடிஞ்சால் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு பேருக்காவது வந்து நீங்கள் புக்கு வாங்கி தானம் பண்ணுங்கள். அது இன்னும் பல புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அவங்க வீட்டுக்கு போய் புக்கு வந்து பண்ணுற அந்த மாறுதல் எல்லாமே, அந்த புண்ணியம் எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய நான் மெசேஜ்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.